இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால் உங்களுக்கு என் அன்பின் நல்வாழ்த்துக்கள். இந்த ஜீசஸ் பிளெஸ்ஸிங் வேர்ல்டின் மூலமாய் இந்த புதிய நாளை, புதிய மாதத்தை ஆண்டவர் கொடுத்தபடியினால் நான் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த மாதத்தில் கூட பாருங்கள், ஏழாவது மாதத்தை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். இந்த ஏழாவது மாதம் ஏழு என்பது செழிப்பை குறிக்கிறது. நம்ம இந்த மாதத்தில் நம்ம செழிப்பாக இருக்க போகிறோம். நம்ம செழிப்பாக நம்முடைய காரியங்களை வாய்க்க பண்ண போகிறார். இதை நீங்கள் விசுவாசத்தோடு நீங்கள் நீங்கள் நம்புங்க. அப்படி ஏதாவது ஒரு வசனம் இருக்கான்னு சொல்லி பார்க்கும் பொழுது சங்கீத பகுதியில் இருக்குது. சங்கீதம் அறுபத்தி ஆறாம் அதிகாரம் பன்னெண்டாவது வசனம், மனுஷரை எங்கள் தலையின் மேல் ஏறப்போக பண்ணினீர், தீயும் தண்ணீரையும் கடந்து வந்தோம், செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். அல்லேலூயா. செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து விட்டீர். ஆமென். அப்படியாய் பார்க்கும் பொழுது இந்த ஆறு மாதங்களும் நம்மளை கடக்க செய்த கர்த்தர் இதை செழிப்பான இடத்துல நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இது எங்கே சொல்லப்பட்டதுன்னு பார்க்கும் பொழுது, அப்படியா எகிப்திலிருந்து கொண்டு வரப்பட்டு கானான் தேசத்தில் செழிப்பான இடத்துல கர்த்தர் கொண்டு வந்து வைத்ததை அப்படியா இங்கே சொல்கிறத பார்க்க முடிகிறது. அப்படி நம்முடைய வாழ்க்கையில் கூட கர்த்தர் நம்மளை செழிப்பாய் வைக்க விரும்புகிறார். அப்படியாய் நமக்கு கடந்து வந்த எல்லாவற்றையும் அப்படி அற்புதம் செய்வார். ஒருவேளை நமக்கு தீமை நம்ம எல்லாம் வந்திருக்கலாம், அதெல்லாம் கடந்து வந்துட்டோம். நமக்கு வர வேண்டியதெல்லாம் நடந்து வந்த கர்த்தர் நம்மளை செழிப்பான இடத்துல நம்மளை கொண்டு வந்து வைத்திருக்கிறார். இந்த மாதம் செழிப்பான மாதமாய் நம்மளை கொண்டு வந்து வைத்ததுனால நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிப்போம். அப்படியா மனுஷர்கள் நம்ம தலையின் மேலே ஏற போக பண்ணியிருக்கிறார். தீயையும் தண்ணீரையும் நம்ம கடந்து வந்திருக்கிறோம். இந்த மாதம் நமக்கு எல்லாத்துக்கும் செழிப்பானதை அவர் கொடுத்து நடத்துவார். இந்த வசனங்களை நீங்கள் வா விசுவாசித்து நீங்கள் ஜெபம் பண்ணுங்க. கர்த்தர் அற்புதத்தை செய்வதை கண்களால் பார்ப்போம். ஜெபம் பண்ணுவோம். எங்களை கிருபையாய் நேசிக்கிற எங்கள் அன்பின் நல்ல தகப்பனே, எங்களை செழிப்பான இடத்தில் எங்களை கொண்டு வந்து வைத்ததுக்காக உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் முழுவதும், இந்த மாதம் முழுவதும் எங்களை செழிப்பாக வைக்கப்பட போகிறதுக்காக ஸ்தோத்திரம். எங்கள் தகப்பனே, உங்களை நம்பியிருக்கிற நாங்கள் ஒருபோதும் வெட்கப்பட்டு போகாதபடி எங்களை கிருபையாய் நடத்துவதற்காக உமக்கு நன்றி. ஒரு செழிப்பு எங்களுக்கு தாங்க. எங்கள் வாழ்க்கையில் ஒரு செழிப்பு உண்டாகட்டும். நாங்கள் இருக்கிற இடத்துல ஒரு செழிப்பு உண்டாகட்டும். நாங்கள் போகிற இடத்துல ஒரு செழிப்பை உண்டாக்குங்க. ஒரு அற்புதம் அதிசயத்தை காண பண்ணி எங்களுடைய கண்களால் மாத்திரமில்லை, அந்நிய கண்களாலையும் எங்களுக்கு கிருபை கொடுத்து நடத்தி ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஆமேன், ஆமேன். கர்த்தர் தாமே இந்த வாக்குத்தத்தத்தின்படி நம்மளை ஆசீர்வதிப்பார். இந்த ஜீசஸ் பிளெஸ்ஸிங் வேர்ல்டை நீங்கள் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், அநேகருக்கு தெரியப்படுத்துங்க. நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுனால இன்னும் அதுக்காக நன்றி. அநேக சப்ஸ்கிரைபர்களை நீங்கள் ஆண்டவராகிய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து கொடுப்பதுனால அவரை ஸ்தோத்திரிக்கிறேன்.